சிவகார்த்திகேயனின் ரெமோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் பல இடையூறுகளையும் சர்ச்சைகளையும் தாண்டி படம் ரிலீஸ் ஆகி கமர்ஷியலாக மாபெரும் வெற்றி பெற்றது. மீண்டும் அதே கூட்டணி டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் ஸ்டுடியோஸும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து உருவாகி வரும் படம் வேலைக்காரன். இந்த படத்தோட டைரக்டர் ஜெயம் ராஜா, மியூசிக் அனிருத். தனி ஒருவன் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு ஜெயம் ராஜா வேலைக்காரன் படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி பெறும்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்போட இருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் நயன்தாரா, வில்லனாக மலையாள ஹீரோ ஃபகத் ஃபாசில், சிறிய இடைவேளைக்கு பிறகு சினேகா ஒரு லீட் கேரக்டர் பண்றாங்க. படத்துல ஆர்ஜே பாலாஜியும் சதீஷ் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. வேலைக்காரன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் பார்த்துட்டு சேரியிலிருந்து வர்ற சிவகார்த்திகேயன் உணவு கலப்பட பிரச்சனையை எதிர்த்து பெரிய கார்ப்பரேட் கம்பெனியோட மோதி மக்களை அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே கொண்டு வர்றாருங்கிறது தான் கதையோட வைரல். படத்தோட வேலை பிஸியாக நடந்துக்கிட்டு வர்ற இந்த நேரத்தில் படத்தோட வியாபாரமும் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்து வருது. ஏற்கனவே மெரினா, மான்கராத்தை போன்ற படங்களை வாங்கின பிரபல ஸ்டார் தொலைக்காட்சி தான் இந்த படத்தோட உரிமையையும் வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூர் மற்றும் கல்ஃப் உரிமையை ஏபிஐ ஃபிலிம்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. படம் செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உறுதியாக வெளிவரும்னு படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.